பகலில் ஓய்வில் இருக்கும் பறவைகளின் சராசரி இதய துடிப்பு என்ன? ஏ நிமிடத்திற்கு 82 முறை, பி நிமிடத்திற்கு 182 முறை, சி நிமிடத்திற்கு 232 முறை, டி நிமிடத்திற்கு 282 முறை. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை டி நிமிடத்திற்கு 282 முறை. எந்த பறவை பெரும்பாலும் ஆன்மீக அடையாளத்துடன் பிணைக்கப்பட்டுள்ளது? ஏ காகம், பி புறா, சி மயில், டி ஆந்தை. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை டி ஆந்தை. மிகப்பெரிய மாமிச பறவை எது? ஏ அல்பட்ராஸ், பி நெருப்புக்கோழி, C Andean condor, D heron பறவை. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி ஆண்டியன் காண்டோர். எந்த பறவை மிகப்பெரிய முட்டையிடுகிறது? ஏ ஃப்ளமிங்கோ, பி மயில், சி நெருப்புக்கோழி, டி வாத்து. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி நெருப்புக்கோழி. நீல நிற முட்டைகளை உடைய பறவை எது? ஏ மயில், பி அமெரிக்க ராபின் பறவை, C flamingo, D humming BIRDS. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை பி அமெரிக்க ராபின் பறவை. ஒரு பறவை கூடு கட்ட எவ்வளவு நேரம் ஆகும்? ஏ 50 நாட்கள், பி 100 நாட்கள், சி 30 நாட்கள் வரை, டி 200 நாட்கள். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி 30 நாட்கள் வரை. ஒரு பறவைக்கு எத்தனை மூட்டுகள் உள்ளன? ஏ 4 மூட்டுகள், பி 3 மூட்டுகள், சி 2 மூட்டுகள், டி 6 மூட்டுகள். உங்கள் நேரம் தொடங்குகிறது.
சரியான விடை ஏ 4 மூட்டுகள். மூளையை விட எந்த வகையான பறவையின் கண்கள் பெரியவை? ஏ மயில், பி வாத்து, சி நெருப்புக்கோழி, டி கோழி. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி நெருப்புக்கோழி. காஸ்ட்ரெட்டட் பறவை எது? ஏ நெருப்புக்கோழி, B puffin, C Andean condor, D கேபன். உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை டி கேபன்.